rajinikanth அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் ஆயிருச்சு, 100 கோடி வியாபாரம் வந்து நின்றுக்கிட்டு மேடையில் வச்சுக்கிட்டு சொல்றாரு, ஐயய்யா அது நான், அதெல்லாம் நான் இல்லை, அது மகேந்திரன். யார் தர சொல்லுவா?
இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்கள் இப்போ ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. பொதுவாக ஒவ்வொருத்தருமே சூப்பர் ஸ்டாரை ஒவ்வொரு விதமாக அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. அது கேட்குறதுக்கு நமக்கு சில விஷயங்கள் ரொம்ப புதுமையாக இருக்கும். நமக்கே தெரிஞ்ச விஷயத்தை அவங்க சொன்னால் கூட அவங்க சொல்கிற விதத்தில் நமக்கு அது புதுமையாக தெரியும். அதே மாதிரி கரு பழனியப்பன் அவர்கள் இப்போ சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து இப்படி சொல்லியிருக்காரு எடுத்து அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் அதை அவர் சொன்ன விதம், அதாவது எப்படி ரஜினி ஆகிறது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார் இந்த பேட்டியில். எதுக்காக ரஜினி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ திரைத்துறைக்கு வரும்போது ஒவ்வொரு நடிகர், இளம் நடிகர்கள், புதுமுகம் யார்கிட்ட போய் யாரை மாரி நீங்கள் ஆகணும்னு நினைக்கிறீங்க, யார் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா, இப்போ திரைத்துறைக்கு வரக்கூடிய ஒரு புது நடிகர் கூட நான் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆகணும், ரஜினி சார் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், அவருடைய படங்களை தான் பார்த்து வளர்ந்தேன் அப்படிங்கிறத இப்போ வரக்கூடிய ஒரு புதுமுக நடிகன் கூட சொல்கிறத நம்ம கேட்க முடியுது. அதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஆசைப்படுறவங்க எல்லாரும் அவரை மாதிரி ஆயிடுறாங்களா அப்படின்னா கிடையாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருடைய உழைப்பு, திறமை இது வந்து மாறுபடும். ஆனால் இது எல்லாத்துக்கும் தாண்டி உழைப்பு, திறமை, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பண்பு என்ன கற்றுக்க வேண்டியது இருக்குது சூப்பர் ஸ்டார்கிட்ட அப்படிங்கிறத கரு பழனியப்பன் அவர்கள் அதை சொல்கிறார். வேட்டையனுடைய ஆடியோ லான்ச் நடக்குது. அந்த மேடையில் முள்ளும் மலரும் படத்தை பற்றி டிஜே ஞானவேல் அவர்கள் ரொம்ப சிலாகிச்சு பேசிட்டு உட்காந்துட்டார். அப்போது ஞானவேல் அவர்களுக்கு பிறகு பேசும்போது rajinikanth அவர்கள் சொல்கிறாங்க, முள்ளும் மலரும் படத்தில் நான் அவ்வளோ பிரமாதமாக பண்ணேன், சூப்பராக நடித்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறீங்க, இப்போ வரைக்கும் பாராட்டுறீங்க, அது நானே கிடையாது, அது வந்து மகேந்திரன் சார் என்ன சொன்னாரோ அதை நான் அப்படியே செஞ்சேன், அதில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தது என்ன கிடையாது, மகேந்திரனை தான் பார்த்தீங்க அப்படின்னு ரஜினி வந்து ஸ்டேஜில் சொல்கிறார். இதை வந்து எந்த நடிகராவது நீங்கள் சொல்ல முடியுமா? ரஜினி சொன்ன மாதிரி சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் நீங்களும் rajinikanth ஆயிடுவீங்க அப்படின்னு கரு பழனியப்பன் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்கிறார். இப்போ சாதாரணமாக ஒரு சின்ன நடிகராக இருந்தாலுமே கூட அதை வந்து நீங்கள் சொல்கிறது கிடையாது. அதாவது நான் வந்து சூப்பராக நடிச்சிருக்கேன், பிரமாதமாக நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து அவங்க இன்டைரக்டாக சொல்லுவாங்களே தவிர, டேரக்டர் தான் ஸ்க்ரீனில் வந்தது நான் கிடையாது அப்படிங்கிறத யாராவது சொல்லி நம்ம கேட்டிருக்கோமானா அது வரைக்கும் யாரும் சொல்லி நம்ம கேட்கல. rajinikanth அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. சில பேர் கூட சொல்லுவாங்க, டேரக்டர் சார் சொல்லி கொடுத்ததை நான் செஞ்சேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ஸ்க்ரீனில் வந்ததே நான் கிடையாது, மகேந்திரன் சார் தான் அது நீங்கள் பார்த்தது, நான் கிடையாது அது அப்படிங்கிற அளவுக்கு ஒருத்தர் சொல்ல முடியும் அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கிற ஒரு நடிகர் சொல்ல முடியும்னா அதை rajinikanth அவர்களால் தான் சொல்ல முடிஞ்சிருக்கு. அதை தான் கரு பழனியப்பன் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்கிறாரு. இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார், இத்தனை கோடி பிஸ்னஸ்ஸு, ஸ்டேஜில் வந்து நின்றுட்டு இப்படி வந்து சொல்ல முடியுது, எந்த நடிகராலும் இப்படி சொல்ல முடியுமா அப்படிங்கிறத தான் கரு பழனியப்பன் அவர்கள் வந்து கேட்குறாங்க. இதை அவர் சொல்லும்போது நமக்கு அப்படியே பயங்கர ஒரு கூஸ் பம்ஸாக இருந்துச்சு கேட்கும்போது உண்மையாகவே. நீங்கள் கரு பழனியப்பன் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.